அது புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடு அப்ப ஏ பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா போப்பா போய் கிளை ஏறி குச்சி கொம்பு போ அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணில குறுக்க ஊருக்க வராது அணில ஒரு மான ஒரு காட்டு ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புளிக்கு மரியாதை அணில போய் சாப்பிட்டா என்ன இருக்குது அதனால சரி என்ன பண்றது என்னப்பா சரி பாப்பா பாப்பா அந்த மாதிரி அது என்ன பண்ண யானை படுத்துட்டா எலி ஏறி ஏறி விளையாடுமா அது மாதிரி என்ன ஒன்னு நடக்குது ஒன்னு நடக்குது நினச்சிக்கிட்டு இருக்கான் தம்பி நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் சிவன் ஆட்டத்தை நீ இந்த பார்த்திருப்பத்தை பாப்பா மாசத்துல மொத்த ஆட்டத்தை என் பக்கம் திருப்பல நான் பிரபாகர மகி நான் எனக்கு தூக்கம் வரல ஆப்பா ஒரு முடிவெடுத்த நம்ம எவனையும் தூங்க விடப்படாது என்ன கேக்குற அண்ணே என்னென்ன மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கெல்லாம் அந்த தன்முவர படத்தில் பச்சிக்கிட்டே இருக்கீங்கனு தூக்கம் வர மாட்டேங்குது அதனால எவனையும் தூங்க விடக்கூடாது சொவனையும் தூங்க விடக்கூடாது போட்டு அவனை என்னையை அங்கு போய் நின்று இருக்காப்புல இங்கு போய் பண்ணிட்ருக்காப்ல இப்போ பாரு என்னென்ன சேட்டை பண்ணுறேன்னு பாரு அவன் தப்பிக்க முடியாது தம்பி இப்போ போட்டு காட்டுறேன்னு பார்த்தல இதே மாதிரி நீ என்கிட்ட தப்பிக்க முடியாது நான் எப்படி வேலை எப்படி வேலை கொடுப்பேன் போட்டு காட்டு இந்த வர்றா வேலை கொடுப்பேன் பார்றா டேய் பள்ளிக்கூடம் எப்படி இருந்த பறா எப்படி நடக்குதுன்னு பாடுறான் எப்படி இருக்கும் ஆமராஜே அன்னை சொல்லி நல்லா இருக்கடா நீ என்ற நகர முடியாது ராஜா தம்பி நாங்க ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சுட்டு வேலை செய்யற ஆள் கிடையாது ஏய் அறிவு பிதுங்கி வலிஞ்சு காது வலி எங்கிட்ட வலியுது இதுக்கே கை துண்ட வச்சு தொடச்சுக்கிட்டு இருக்கேன் நீ தம்பி ஒரு படையை தலைவன் வழி அந்த படம் சரியா இருக்கும் தலைவனையே ஒரு படை வழி நடத்தின்னு வச்சுக்க புரியதா ஒரே தலைவன்டா உலகம் மிரல்கிற பயப்படுகிற படையை நடத்தின ஒன்னும் கிடையாது எனக்கு பணம் கிடையாது ஒன்னும் கிடையாது ஆலோசகர் அட்வைசருக்கு ஒண்ணு கிடையாது ஒரே ஆள் தான் ஒரே ஆள் தான் இந்த சூரட்டியா நான்தா வடிவமைகிறது இந்த கோனேறி அதனால நீ தப்பிக்க முடியாது தப்பிக்க முடியாது இங்க